நல்லம்பல் ஏரியை பத்தின ஒரு ஆர்டிஐ, அதுக்கான பதில் நமக்கு வந்துட்டு, ரெண்டாவது ஒரு ஆர்டிஐ பொதுப்பணித்துறை மற்றும் நீர்ப்பாசனத்துறையிலிருந்து நமக்கு லெட்டர் வந்திருக்குது. அந்த லெட்டர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, நல்லம்பல் ஏரியை சீரமைப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எந்த விதமான தொகையும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து மாநில அரசுக்கு கொடுக்கப்படவில்லைங்கிற ஒரு தகவல் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏரியில வந்து மண் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டங்கள் நடக்கும்போது திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் சிவா அவர்கள் சொன்னது, மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏழு முறை டெல்லிக்கு சென்று இருபத்தி மூணு கோடி ரூபாய் நிதியாக பெற்றுள்ளேன் நல்லம்பல் ஏரியை சீரமைப்பதற்காக பகிரங்கமாக வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அதை கொடுக்கும்போது பேசும்போது நான் பக்கத்துல தான் இருந்தேன். இதை நம்ம இப்ப பேச வேண்டியது காரணம் என்னன்னா, தவறான தகவலை மக்களிடத்திலே பரப்பப்பட்டுள்ளதாங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஆர்டிஐ பிரகாரம் சொல்ற இரண்டு விஷயங்கள், மண் எதுக்காக எடுத்தீங்க, நான்கு வழிச்சாலைக்கும் ரயில்வேக்கு மட்டும் தான் எடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனால் தென்னங்குடிங்கிற ஊர்ல பக்கத்திலேயே, அதாவது ஜான்சனுக்கு பக்கத்துல மெயின் ரோட்ல போனா கூட்டுறவு நகர்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கவர்மெண்ட் பிளாட்டை அன்னசரி தேவையில்லாம அந்த மண்ணை ஃபில் பண்ணி அந்த பிளாட் இப்ப கருவ குத்து மண்டி கிடக்கு, கருவ செடி மண்டி இருக்குது. அதனால எந்த பயனும் இல்லை. அந்த இடம் ஃபுல்லாவே ஜீரோ வேலிகேஷன்ல இருக்குங்கிற ஒரு தகவல் நமக்கு வந்தது. அந்த இடத்துல மண்ணு கொட்டி இருக்கு. அதனால ஒரு பயனும் கிடையாது. பயனே இல்லாத ஒரு ஃபேக்டரிக்கு பக்கத்துல அவ்வளவு மண் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்மீக பூங்கா திருநள்ளாறுல அந்த ஆன்மீக பூங்கா நவக்கிரக கோயில் ஒண்ணு கட்டி பைபாஸ் பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய இடத்த வயலா இருந்த இடத்த ஃபுல்லா ஃபில் பண்ணிருக்காங்க. அது ஏரியில இருந்து எடுக்கப்பட்ட மண்ணு தான். அந்த மண்ணு கொட்டி இப்போ அப்படிதான் இருக்கு. இனிமேல் ரயில்வே ரயில்வே பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. பட் அதுலயும் மண்ணு கொட்டி இருக்கு. அதே மாதிரி கேந்திர வித்யாலயா பள்ளி கட்டுவதற்காக ஓஎன்ஜிசிக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற வயல்ல மண்ணு கொட்டப்பட்டிருக்குது, ஃபில் பண்ணி பிளாட்டா இருக்குது. அந்த பணிகள்லாம் எப்போ தொடங்கணும்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு பாண்டிச்சேரி கவர்மெண்ட் இருக்கிற நிலைமையில அது எப்போ தொடங்கணும்னு தெரியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிகேடி காலேஜுக்கு மண்ணு போனதுன்னு சொன்னாங்க. அந்த மண்ணு நம்ம அவ்வளவு தூரம் போய் கடந்து போய் பார்க்கல, அதனால அது நமக்கு தெரியல. சோ இது மாதிரி அன்னசரியா நல்லம்பல் ஏரியிலிருந்து மண்ணு எடுக்கப்பட்டு இது மாதிரியான இடத்தெல்லாம் கொட்டி வைக்கப்பட்டுள்ளது. இது வேணா எதிர்காலத்துக்கு நம்ம திருநள்ளாறு தொகுதி தேவை தேவைப்படுங்கிறதும் உண்மைதான். ஆனால் ஆர்டிஐல அது வரலையே. இன்னைக்கு பொதுப்பணித்துறையில இருந்து டிசிஆர் karaikal டிசிஆர் லெட்டர் கொடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நாங்க தான் இதை கால்ஃபர் பண்ணணும், ஒரு வண்டிக்கு இத்தனை கியூப் மீட்டர் மண்ணு கொடுக்குறோங்கிறதுல எல்லாமே ப்ராப்பரா ஆர்டர் இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனா இங்க ஆர்டிஐல வரலையே. இந்த மாதிரி கேந்திர வித்யாலயத்துக்கு மண்ணு கொடுத்துருக்குது, தென்னங்குடியில இருக்கிற கூட்டுறவு நகருக்கு மண் எடுக்கப்பட்டுள்ளது, ஆன்மீக பூங்காவுக்கு மண் எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கணும்ல ஆர்டிஐல. ஆனா அது வரலையே. அது என்ன வந்திருக்குனாக்கா நான்கு வழிச்சாலைக்கும் ரயில்வேக்கு மட்டும் தானே வந்திருக்குது. இப்ப அதுதான் நம்மளோட கேள்வி. அப்ப இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்க, இருபத்தி மூணு கோடி ரூபாய் வாங்கணும்னு சொன்ன தகவல் பொய். இங்க பாத்தீங்கன்னா பணமே கொடுக்கலங்கிறாங்க.